கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த இந்த தாக்குதல் ஒட்டுமொத்தமான நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறது. இதுவரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாக இந்த பகல்காம் தாக்குதல் கருதப்படுகிறது. பட்ட பகல்ல காஷ்மீர் மாநிலத்தில் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிற இந்த பகல்காம் பகுதி, சாதாரணமாக இந்த பகுதிக்கு போனால் ஒரு காரோ இல்லை ஒரு ஜீப்போ போக முடியாது. சாலைகள் வந்து மிக மோசமான சாலை இருக்கும். அதனால குதிரையிலேயோ வேற ஏதாவது கால்நடையை பயன்படுத்தி தான் இந்த பகுதிக்கே போக முடியும். அந்த அளவுக்கு இந்த பகுதி ஒரு டீப்பான ஏரியா. காஷ்மீர்லேருந்து 90 கிலோமீட்டர் தூரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஏதாவது ஒரு முறையாவது இந்த பகுதிக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு பார்க்கக்கூடிய மிக அழகான பகுதி. அந்த பகுதியை சார்ந்த டூரிஸ்ட் கைடு கிட்ட நமக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட பேசும்போது இந்த பகுதி என்பது அவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா இமயமலையினுடைய அடிவாரம், இதுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்குது, பல்வேறு கோவில் இருக்குது. மிக முக்கியமாக அமர்நாத் யாத்திரைக்கு போகக்கூடியவங்க இந்த வழியாக தான் போகணும். அப்படி போகும்போது அமர்நாத் யாத்திரைக்கு வரக்கூடியவங்க எல்லோருமே இந்த பகுதியை வந்து பார்த்து போவாங்க. 5000 பேர் இந்த பகுதியில் வாழ்ந்தா கூட கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய இந்த பகுதி தமிழ்நாட்டிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பயணிகள் நேற்று இந்த பகுதிக்கு போயிருக்காங்க. இந்த இறந்து போனவுடைய பட்டியலை பார்க்கும்போது தமிழ்நாட்டை சார்ந்தவர் இருக்காங்க, அடிப்பட்டது இன்சூர் ஆயிருக்கு அவங்களுக்கு. கர்நாடகாவை சார்ந்தவங்க இறந்திருக்காங்க. அதே போல வந்து உத்தரப்பிரதேச சார்ந்தவங்க, உத்தரகாண்டை சார்ந்தவங்க, மேற்கு வங்காளத்தை சார்ந்தவங்க, இப்படி பல்வேறு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பல பேர் இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாட்டை சார்ந்த 3 பேர் வந்து காயம்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு படிக்கும் போதே நமக்கு வந்து ரத்தம் சூடாகும், ரத்தம் கொதிக்கும். இந்த தாக்குதலுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி காஷ்மீருடைய சிறப்பு சட்டமா இருக்கக்கூடிய ஆர்டிகல் 370 ரத்து செய்தனால ஒரு அமைப்பு அதற்கு பழி வாங்குவதற்காக இந்த செயலை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. காஷ்மீருடைய சிறப்பு சட்டம் ஆர்டிகல் 370 2019ஆம் ஆண்டு ரத்து செய்யப்படுது. இதுக்கு பாஜக தரப்புல பல காரணங்கள் சொல்லப்பட்டா கூட உண்மையான காஷ்மீருடைய பூர்வகுடி மக்கள் இந்த சட்டம் இருந்தால் மட்டும்தான் காஷ்மீர் பாதுகாப்பா இருக்கும், இல்லைன்னா எல்லாரும் காஷ்மீர் வந்து குடியேறுவாங்க. இது இந்தியாவோடு காஷ்மீர் இணைவதற்காக நேருவோடு காஷ்மீருடைய கடைசி ராஜாவாக இருந்த ராஜா ஹரிசிங் போட்ட ஒப்பந்தம், அவர் தான் முறையிடுறாரு. நாங்கள் வந்து இந்தியாவோட இணையணுமா, பாகிஸ்தானில் போகும்போது இந்தியாவோட இணையணும்னா எங்களுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க. என்ன சிறப்பு சட்டம்னா, இந்த சட்டத்தின்படி காஷ்மீர் பகுதிக்குள்ள காஷ்மீரி அல்லாத ஒருத்தர் இடம் வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது. காஷ்மீரி அல்லாத ஒருத்தர் அங்கே போய் வந்து குடியுரிமை வாக்காளர் அடையாளத்தை கூட பெற முடியாது. காஷ்மீரி அல்லாத ஒருத்தர் அந்த பகுதிக்குள்ள வரக்கூடாது, அது காஷ்மீருடைய போர்க்குடி நிலமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராஜா ஹரிசிங் தான் இதை கொண்டு வர்றார். அதுக்கு பிறகு நேரு, ஷேக் முகமது அப்துல்லா காஷ்மீருடைய முதல் முதலமைச்சர், ரெண்டு பேருக்குமான ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அந்த ஒப்பந்த அடிப்படையில் இந்த ஆர்டிகல் 370 சட்டமாக்கப்படுது. அந்த ஆர்டிகல் 370 நீக்கணும். ஆர்டிகல் 370 இருப்பதனால தான் இங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதம் உருவாகுது. ஆர்டிகல் 370 ரத்து பண்ணிட்டா பயங்கரவாதம் அடியோடு ஒழிக்கப்படும், தாக்குதல் இருக்காது, காஷ்மீர் இந்தியாவுடைய முழுமையான நிலப்பரப்பா மாறணும், இது என்னைக்கானாலும் பாகிஸ்தானோட பிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரை இந்தியாவோடு இணைப்பதற்காகத்தான் இந்த ஆர்டிகல் 370 ரத்து பண்றோம் என்று சொல்லி 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆர்டிகல் 370 ரத்து செய்யப்படுகிறது. அப்புறம் அது ஜனாதிபதி ஒப்புதல் பெறப்படுகிறது. பல்வேறு மேல்முறையீடுகளை, பல்வேறு கோரிக்கைகளை பல அமைப்புகள் வச்சாலும் கூட இன்னைக்கு சட்டமாக்கப்பட்டுருச்சு. இந்த சட்டமாக்கப்பட்ட பிறகு 88,000 பத்திரப்பதிவுகள் நிகழ்ந்ததாக சொல்றாங்க. காஷ்மீரி அல்லாத மற்றவர்களுக்கு இது பத்திரப்பதிவுகள் நிகழ்ந்திருக்கிறது. அப்போ இதனுடைய கோபம் பல்வேறு தடை செய்யப்பட்ட அமைப்புகள் இந்த ஆர்டிகல் 370 ரத்து பண்ணணும், ரத்து பண்ணலன்னா இது போன்ற தாக்குதல் நிகழ்த்துவோம் என்று தொடர்ச்சியா சின்ன சின்ன தாக்குதல் நிகழ்த்தினாங்க. இப்பொழுது பெரிய தாக்குதல் நிகழ்த்தியதாக சொல்லுவோம். இதுக்கு resistant front, the resistant front அப்படிங்கிற DRF அப்படிங்கிற ஒரு அமைப்பு பொறுப்பேற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு இந்தியாவில் மட்டுமில்ல, தெற்காசியாவிலே மிகப்பெரிய பயங்கரவாத அமைப்பாக கருதப்படுகிற லஷ்கர் இ தொய்பா என்கிற அமைப்பினுடைய கிளை அமைப்பு என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானில் வந்து ஒரு காஷ்மீர் ஒரு 200 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னா அதில் 110 பேர் இந்த DRF என்று அழைக்கப்படுகிற எதிர்ப்பு முன்னணி அமைப்பை சார்ந்தவர்கள். இப்போ இவங்க ஆர்டிகல் 370க்காக தான் இது நடந்ததா? இல்லை. அமெரிக்காவுடைய துணை அதிபர் இருக்கக்கூடிய JD வான்ஸ் என்பவர் வந்து இந்தியாவுக்கு சுற்றுலா வந்திருக்காரு. சுற்றுலா வந்தவர் ஆக்ராவை பார்த்துட்டு ராஜஸ்தான் பார்த்துட்டு இப்பொழுது அவர் இந்த பகுதிக்கும் போகலாம் என்று கருதப்படுகிறது. அப்போ அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது, அமெரிக்காவோட துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இப்படி ஒரு தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. அது அரசியல் முக்கியத்துவம் கொண்டதாக உலக நாடுகள் கவனிக்க தொடங்குகிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2009 மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், இது வரைக்கும் இந்த 20 ஆண்டுகள் நடந்த மிகப்பெரிய தாக்குதல், கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ராணா என்பவர் வந்து அமெரிக்காவில் வந்து கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறது NIA. அந்த ராணாவுடைய கைதுக்கு பதிலடி கொடுக்கத்தான் இது நடந்ததா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை தொடங்கி இருக்கிறது. இந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, இந்த தாக்குதலில் மரணமடைஞ்சு போன கர்நாடகாவை சார்ந்த மஞ்சுநாத் என்பவருடைய மனைவி பல்லவி பல்வேறு ஊடகங்களுக்கு தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க சொல்லும்போது, 2 பேர் வந்தாங்க, ராணுவ உடையில வந்தாங்க, இந்திய ராணுவத்துடைய உடை அணிந்து வந்து ராணுவ வீரர் போல வந்து சகட்டு மேனிக்கு துப்பாக்கி வச்சுட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட 188 பேருக்கு மேல அந்த ரெசார்ட்டினுடைய ஒரு பின்பகுதி, அந்த பைசரன் பள்ளத்தாக்கு, பகல்காமில் இருக்கக்கூடிய பைசரன் பள்ளத்தாக்குல ஒரு ரெசார்ட், அந்த ரெசார்ட்டுடைய பின்பகுதியில தான் இவங்க எல்லாரும் இருக்காங்க. இதுல 188க்கு மேற்பட்ட மக்கள் இருந்திருக்காங்க. கண்ணா பின்னாடி கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சுட்டுருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேரை கேட்டு கேட்டு சுட்டாங்க. இந்த பேரை கேட்டு கேட்டு சுட்டுதுன்னு அவங்க சொன்னதுனால தான் எப்படி வெளி வந்துருச்சு அப்படின்னா, இந்துக்களையா பார்த்து பார்த்து அவங்க சுட்டாங்க, இது இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய திட்டமிட்ட தாக்குதல் என்று வந்திருக்கிறது. ஆனா இறந்து போனவருடைய பட்டியலை பார்க்கும்போது அதுல ஒரு இஸ்லாமியரும் இருக்காரு. அப்ப இஸ்லாமிய இந்துக்களை பார்த்து பார்த்து சுட்டாங்க அப்படின்னா இந்த இஸ்லாமியர் இறந்தது எப்படி? அப்ப இவர் ஒருத்தரை மட்டும் கொண்டுட்டு மற்றவங்க இவர்கிட்ட மட்டும் பேர் கேட்கலையா, இல்லை மற்றவங்க மட்டும் பேர் கேட்டாங்களா அப்படிங்கிற செய்தி சமூக வலைதளங்கள்ல இந்துக்கள் மட்டும் குறிவைத்து சுடப்பட்டாங்க, இந்துக்களா பார்த்து கொண்டிருக்காங்க, டவுசரை கலட்டி பேண்டை கலட்டி சுண்ணத்து பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து சுட்டாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு இஸ்லாமியரும் அதில் இறந்திருக்கார் என்பது தகவல்.
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लो, अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये जो।
தன்னுடைய கணவனை கொன்னுட்டு நீ என்னையும் கொன்றுவியான்னு கேட்கும்போது, என்னையும் கொன்றுன்னு சொல்லும்போது உன்னைய கொல்ல மாட்டேன், நீ மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னு நடந்ததை மோடிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி அவன் சொன்னதாக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பல பேர் சொல்லும்போது வந்து சில பேர் வந்து பேரை கேட்டு கொன்னாங்கன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து பேண்டை ஊத்து பார்த்து கொன்னாங்கன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து இந்த மாதிரி மோடிட்ட போய் சொல்லுன்னு கொன்னாங்கன்னு சொல்றாங்க. நிறைய பெண்களை வந்து விட்டுட்டு ஆண்களாக அதிகமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது 2 பேர் வர்றான் பைக்கில், வந்தவன் எதையும் பார்க்கல, கண்ணா பின்னான்னு சுட்டு தள்ளியிருக்கிறான். அதாவது இன்னைக்கு நாயை சுட்டால் கூட கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, மானை சுட்டா கூட ஒரு கேட்பதற்கு, மனிதர்களை, சக மனிதனை, இவன் வந்து எந்த மதத்தை சார்ந்ததா இருக்கட்டும், சக மனிதனை சுடுவதற்கு கொல்வதற்கு எந்த மதம் கற்றுக் கொடுக்குது? குரான் கற்றுக் கொடுக்குதா? இஸ்லாம் கற்றுக் கொடுக்குதா? நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரா? இந்து மதம் சொல்லுதா? கிறிஸ்தவ மதம் சொல்லுதா? பைபிள் சொல்லுதா? பகவத்கீதை சொல்லுதா? எந்த மதம் சொல்லுது சக மனிதனை கொல்ல சொல்லி? சக மனிதனை கொன்னுதான் ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும், சக மனிதனை கொன்னுதான் ஒரு. அப்போ இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ஒரு செய்தியை எந்த அமைப்பாக இருந்தாலும் சொல்ல விரும்புறாங்க. இது இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள் இருக்கிற சுற்றுலா போகக்கூடிய இடம். அப்ப இந்த இடத்துல பண்ணா அது இந்தியா முழுக்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் போது இது உலக நாடுகள் கவனிக்க தொடங்கும். அப்போ ஒரு பெரும் செய்தியை கடத்துவதற்காகத்தான் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ புல்வாமா தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. புல்வாமால கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த 40 ராணுவ வீரர்களும் இந்தியா முழுமைக்குரிய எல்லா பகுதியிலும், தமிழ்நாட்டிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து, பஞ்சாப்லேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் வந்து ஓய்வுக்கு போயிட்டு திரும்பி மீண்டும் தங்களுடைய கேம்புக்கு போறாங்க. போற இடத்துல அந்த தாக்குதல் நடத்துது. ஒரு தீவிரவாதி தற்கொலைப்படை தாக்குதல் நிகழ்த்தி மொத்த 40 ராணுவ வீரர்களையும் கொல்றான். அப்ப இந்தியா முழுக்க ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்படும் போது இந்தியா முழுக்க பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தியது. அதே போல இந்த தாக்குதலும் இந்தியா முழுக்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படை தான் நடந்திருக்கிறது.
In just 5 minutes, my pony rider was just telling, in 5 minutes we will just go to the most beautiful spot like mini Switzerland, right? By then, there were some people running with a pony saying, go back, go back, wapas, since terrorist attack is happening. So we got scared. Then we heard around 5 bullet shots, 5 gunshots, and we were literally scared, and it was like a stampede, rampage, and our horsewala rashly took us because he wanted us to escape from that spot and he wanted to save us. And finally we escaped. It was a miraculous escape, and we
இப்போ எழுந்திருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி இது நடந்தது? இந்தியாவினுடைய ஹை செக்யூரிட்டி ஏரியாவாக இன்னைக்கு காஷ்மீர் மாநிலமே மாறி இருக்கிறது. முழுக்க முழுக்க இராணுவத்துடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய பகுதி, இந்தியாவுடைய என்ஐயின் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தேசிய புலனாய்வு முகமை உலக நாடுகளுக்கு இணையான ஒரு மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸாக கருதப்படுகிறது. அப்படி என்ஐயோடைய கண்காணிப்பில் கண்கொத்தி பாம்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ரா ஏஜென்ட்ஸ் முழுமையாக கண்காணிப்பில் இருக்கக்கூடிய பகுதி, அதே போல வந்து காஷ்மீருடைய காவல்துறையும் மிக தீவிரமான கண்காணிப்பில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதி. இராணுவம் இருக்கிறது, ரா இருக்கிறது, என்ஐஏ இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது. இவர்களெல்லாம் மீறி இந்தியா முழுமைக்குரிய இன்னைக்கு ஏப்ரல் இந்த மே மாத காலகட்டத்தில் இந்தியாவுடைய பல்வேறு பயணிகள் வருவாங்க அப்படின்னு தெரியும். உலக நாட்டை சார்ந்த இந்த 28 பேர்ல தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க, கர்நாடகாக்காரங்க இருக்காங்க, ஆந்திராக்காரங்க இருக்காங்க, வெளிநாட்டு பயணிகள், அரபு நாடுகளிலிருந்து வந்த பயணிகள் இருக்காங்க, பல்வேறு நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இருக்காங்க. அப்போ எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்னைக்கு காஷ்மீருடைய சிறப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு குறிப்பாக கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டுருச்சு. இந்த டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு, புதிய 500 நோட்டுகள் வந்த பிறகு கள்ளப்பணம் கருப்பணம் ஒழிக்கப்பட்டுச்சு. கருப்பு பணத்தை ஒழிப்பதே தீவிரவாத நடவடிக்கை எதிராகத்தான் என்று நாட்டினுடைய பிரதமர் பேசினார். அப்போ இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்த பிறகும் கூட இன்னும் தீவிரவாத தாக்குதல் நடைபெறுது என்றால் செக்யூரிட்டி என்னாச்சு? அப்போ பாதுகாப்புல குறைபாடு ஏற்பட்டதா? நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களே கேட்டிருக்காரு, இப்ப இந்த செக்யூரிட்டியில எப்படி குறைபாடு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற கேள்வியை அவர் உருவாக்கியிருக்காரு. அதே போல காஷ்மீருடைய யூனியன் ஸ்டேட்டுடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா பேசும்போது கூட இந்த தாக்குதல் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை உருவாக்குறது, இதுல ஈடுபட்டவனுங்க வந்து மனிதர்களே கிடையாது, மிருகங்கள் என்று சொல்லியிருக்காரு. செக்யூரிட்டியை டைட் பண்றதுக்கான வேலைகளை நாங்க ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வச்சுக்க, இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன், நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் இவங்க தலைமையில தனி கூட்டம் நடந்து கொண்டு அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி பதில் தாக்குதல் நிகழ்த்தலாம், இதை எப்படி எதிர்கொள்ளலாம், இன்னும் பாதுகாப்பை எப்படி அதிகப்படுத்தலாங்கிற கூட்டம் நடத்துறாங்க. இதெல்லாம் எப்ப நடத்திருக்கணும்? ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு பகுதி. இன்னைக்கு இந்தியா முழுமைக்குரிய சுற்றுலா பயணிகள் ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், இல்லை தங்களுடைய ஓய்வு பொழுதை கழிக்கிறதா இருக்கட்டும், மனமகிழ்ச்சியோடு இருப்பதற்காக போயிருக்காங்க. தங்களுடைய குடும்பத்தாரோடு, பிள்ளைகளோடு, குடும்பத்தாரோடு ஒரு மகிழ்வாக இருப்பதற்காக நாடு முழுக்க வெப்பம் தாங்க முடியல, கொஞ்சமாவது மகிழ்ச்சியாக இருந்து வரும்னு சொல்லி காஷ்மீருக்கு போனான். சத்தியமாக சொல்கிறேன், போன வாரம் தான் காஷ்மீருக்கு போகணுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்தது. காஷ்மீருக்கு போகணும், அந்த லேக்கெல்லாம் பார்க்கணும்.
சுவிட்சர்லாந்துக்கு நம்ம போக முடியாது, பாஸ்போர்ட் பிரச்சனைலாம் இருக்குது, விசா பிரச்சனை இருக்குது, இங்கே போயிட்டு வரோம்னு சொல்லி தம்பி டிடிஎஃப் வாசன் போன வாரம் தான் அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாரு. அவர்கிட்ட இன்ஸ்டாகிராம் தொடர்பு கொண்டு நம்பரை வாங்கி, தம்பி அங்கே ஏதாவது ஏஜென்சி இருக்காங்களான்னு கேட்டு அந்த நம்பரை வாங்கி டிக்கெட்டை போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. இப்படி எத்தனை பேருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். இனி காஷ்மீருக்கு போனால் என்ன ஆகும்? சத்தியமாக இந்த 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 வாரங்களில் காஷ்மீரில் நான் இருக்க வேண்டியது. அப்போ அந்த காஷ்மீருக்கு போகக்கூடாதுங்கிற அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக, அப்போ காஷ்மீர் ஒரு தனித்துடப்பட்ட மாநிலமாக மாறணுங்கிறதுக்காக இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறாங்கிற பல கேள்விகளை இந்த சம்பவம் உருவாக்கி இருக்கிறது. ஒரு நாட்டின் இராணுவத்திற்கும் இன்னொரு நாட்டின் இராணுவத்திற்கும் எல்லையில சண்டை வருது. பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் எல்லையில சண்டை, சீன ராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் எல்லையில சண்டைன்னா கூட அது எல்லை மீட்புல இல்லை எல்லையை எடுத்துக்கொள்வதில் சண்டை போடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பாதுகாப்பு படைக்கு போனவர்கள், இராணுவத்துக்கு போனவங்க, அவங்க துப்பாக்கியை வைத்துக் கொண்டு சுடுவதற்காகவே நாட்டுக்காக போயிட்டாங்க. அதுக்குள்ள சண்டை நடந்து அதுல 2 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா கூட நாட்டிற்காக தியாகம் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ஆனா அப்பாவி பொதுமக்கள் எந்த விதமான அரசியலும் தெரியாம காஷ்மீர் யாருக்கு சொந்தம், அவருக்கு சொந்தமா, ஆர்டிகல் 370 என்ன, லஷ்கரி கொய்தானா என்ன, லஷ்கரி தைபானா என்ன, எதுவும் தெரியாம மன மகிழ்ச்சியாக இருப்பதற்காக சென்ற அப்பாவிகள் சாகிற வரைக்கும் ஏன் சாகிறனே தெரியாம ஒருத்தன் செத்து போறதை விட அவலம் ஏதாவது உண்டா? அப்படிப்பட்ட அவலத்தை உருவாக்கிய கூட்டம் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய அமைப்பாக இருந்தாலும் சரி, அவன் அடியோடு அழித்தொழுக்கப்பட வேண்டும். இப்போ நமக்கு அந்த இடத்துல நம்ம சித்தி பெரியம்மா நம்ம யாரோ ஒருத்தர் இருந்தா எப்படி துடிப்போம்? அப்படித்தானே 28 பேருடைய குடும்பமும் துடித்து கொண்டிருக்கோம். 28 பேருக்கும் குடும்பம் இருக்கும், மனைவி பிள்ளைகள் இருப்பாங்க, பெண் இறந்து போன கணவன் இருப்பாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க. ஒரு அப்பா அம்மா 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. ஒரு குழந்தை, ஒரு 5 வயசு பையன், அவங்க அப்பா அம்மா இல்லாமல் அவன் துடித்த துடியை நம்ம பிள்ளை இப்படி இந்த இடத்துல இருந்தா நம்ம எப்படி துடிப்போம்? ஒரே புகைப்படம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி போட்டுருச்சு. கணவனை பறிகொடுத்து விட்டு ஒரு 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 பெண் வந்து உட்கார்ந்துக்கிறா, பேய் அரைஞ்ச போல உட்காந்துக்கிறா, அப்படியே பிரீஸாகி உட்கார்ந்துக்கிறா. அவட்ட அழுகை இல்லை, அழுகை உறைஞ்சு போச்சு. அந்த ஒற்றை புகைப்படம், அடர்ந்த காடு, அடர்ந்த புல்வெளி, அதுக்கு இல்லை ஒரு தன் கணவனை இழந்து உட்கார்ந்துக்கிறா. என்ன நடந்துச்சுன்னு அவரால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவள் இதயம் வந்து உடஞ்சி உடஞ்சி போச்சு, உறைஞ்சு போச்சு. இது நம்மள யாராவது ஒருத்தருக்கு நிகழ்ந்திருந்தா நாம என்ன மனநிலைக்கு போயிருப்போங்கிறதா ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டியது. இந்த சம்பவத்தின் பின்னால் கூட ஒவ்வொருத்தனும் பழிவாங்கப்படணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.